வணக்கம். உங்க உடம்பு நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் கண்ணை மூடிட்டு தூக்கி எறிஞ்சிடுங்க. நம்மிடையே நல்ல பழக்க வழக்கங்களுக்கு நிகராக தீய பழக்க வழக்கங்களும் நிரம்பி கிடக்கின்றன. அதிலும் பெரும்பாலானோர் அவர்கள் செய்து கொண்டிருக்கும் செயல்களினால் ஏற்படும் எதிர்வினை விளைவுகள் பற்றி தெரியாமலேயே செய்து வருகின்றனர். உதாரணமாக, குளிர்சாதன பெட்டியில் நீண்ட நாள் வைத்த உணவுகளை பயன்படுத்துவது, பிளாஸ்டிக் உபகரணங்களின் உணவினை அடைத்து வைத்து அதை உபயோகிப்பது, பாத்திரம் தேய்க்கும் ஸ்பாஞ்சினை வெகு நாட்கள் பயன்படுத்துவது என உங்களது அன்றாட வாழ்வியல் சார்ந்த பல பழக்க வழக்கங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. இனி ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்கள் உங்களிடமிருந்து தூக்கி எறிய வேண்டியவைகளை பார்க்கலாம். பிளாஸ்டிக் உபகரணங்கள். நீங்கள் பயன்படுத்தும் அனைத்து பிளாஸ்டிக் உபகரணங்களிலும் நச்சுப் பொருளின் கலப்பு இருக்கிறது. இது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை வெகுவாக பாதிக்கக்கூடிய நச்சு ஆகும். நாள்பட வருடக்கணக்கில் நீங்கள் உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் உபகரணங்களில் அடைத்து சாப்பிடுவதனால் ஆண்மை குறைவிலிருந்து புற்றுநோய் வரையிலான பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஏர் ஃப்ரெஷ்னர். உங்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் உபயோகப்படுத்தும் ஏர் ஃப்ரெஷ்னர் சுவாச கோளாறுகளிலிருந்து இனப்பெருக்க பிரச்சனை வரை ஏற்பட காரணமாக இருக்கிறது. அதிலும் விளம்பரங்களில் கூறுவதை போன்ற நீண்ட நேரம் நல்ல நறுமணம் தரும் வல்லமையுடைய ஏர் ஃப்ரெஷ்னர்களின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். Anti bacterial soap. நீங்கள் நினைப்பதைப் போல ஆன்டி பாக்டீரியல் சோப் கிருமிகளை கொல்லும் திறன் கொண்டவை அல்ல என்று உலக உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை கூறியுள்ளது. அவை சாதாரணமான விளைவுகளை ஏற்படுத்தும் தன்மையை மட்டுமே கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. மற்றும் இவற்றில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் உண்மையில் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. Diet soda. Diet soda குடிக்கலாம், இது உடல் நலத்திற்கு நல்லது என விளம்பரம் செய்யப்படுகின்றன. ஆனால் அதில் கலப்பு செய்யப்பட்டிருக்கும் செயற்கை இனிப்பூட்டிகள் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை பாதிக்கிறது மற்றும் டைப் 2 நீரிழிவு நோய் ஏற்பட காரணமாக இருக்கிறது. டூத் பிரஷ். குறைந்தது 2 மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் டூத் பிரஷை மாற்றிவிடுங்கள். ஏனெனில் அதில் நீண்ட நாட்களானால் அதில் பாக்டீரியா பாதிப்புகள் ஏற்படக்கூடும்.
குளிர்சாதன பெட்டியில் நீண்ட நாள் வைத்த உணவுகள். நீங்கள் நினைக்கலாம் குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் உணவுகள் கெட்டுப்போகாமல் இருக்கும் என்று. ஆனால் நீங்கள் குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியில் எடுத்த சில நிமிடங்களில் அது கெட்டுப்போய்விடும். இது பலருக்கு தெரிவதில்லை. நீண்ட நாட்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்த உணவுகளை சாப்பிடுவதனால் வயிற்று உபாதைகளும் செரிமான பிரச்சனைகளும் ஏற்படுகின்றன. முக்கியமாக ஃபுட் பாய்சன் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. பழைய அழகு சாதனங்கள். பெரும்பாலும் உங்களது பழைய அழகு சாதன பொருட்கள் எதுவாக இருந்தாலும், எத்தனை விலை உயர்ந்ததாக இருந்தாலும் தூக்கி எறிந்து விடுங்கள். இதனால் சரும பிரச்சனைகள் வெகுவாக ஏற்படலாம். மசாலா பொருட்கள். நாள்பட்ட பழைய மசாலா பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். அதில் சத்துக்கள் அழிந்திருக்கும் என்பது மட்டுமில்லாது நுண்கிருமிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கக்கூடியது. AC filters. உங்கள் வீட்டு ஏசியில் இருக்கும் ஃபில்டர்களை 2 வாரங்களுக்கு ஒரு முறை சுத்தம் செய்வது அவசியம். மற்றும் அதன் இடைவெளியில் அதை புதிதாக மாற்ற வேண்டும். அதாவது சரியான இடைவெளியில் புதிதாக அதை மாற்றிவிட வேண்டும். இல்லையெனில் ஏசி வழியாக நிறைய நச்சுக்கிருமிகள் பரவும் அபாயங்கள் இருக்கின்றன. பழைய உள்ளாடை. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் தங்களது உள்ளாடைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துதல் அவசியம். ஏனெனில் இதன் மூலம் ஏற்படும் பாதிப்புகள் உங்கள் பிறப்புறுப்பை பாதிக்கக்கூடியவை ஆகும். குறைந்தது 4 அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை உள்ளாடைகளை புதிதாக வாங்குவது அவசியம். பழைய ஸ்பாஞ்ச். பாத்திரம் கழுவ நீங்கள் பயன்படுத்தும் ஸ்பாஞ்சினை அவ்வப்போது புதிதாக மாற்றிட வேண்டும். சிலர் அது மக்கி சாம்பலாகும் வரை பயன்படுத்துவர். இதனால் கிருமிகளின் தாக்கம்தான் அதிகரிக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.